RajMedia நண்பர்களுக்கு வணக்கம். நம்மளோட Bigg Boss நிகழ்ச்சியை பொறுத்தளவுல இன்னைக்கான எபிசோட்ல VijaySethupathi வேற லெவலில் மாஸ் பண்ணிட்டார் அப்படின்னு சொல்லலாம். அதுலயும் குறிப்பா சாண்ட்ரா, திவ்யா, பிரஜின் இந்த 3 பேரையுமே போட்டு பொல பொலன்னு பொளக்குறாரு. அது மட்டும் இல்லாம எல்லா வாரமும் மாதிரியே Paru-வுக்கும் சில ரோஸ்ட்லாம் நடக்குது. அப்படி இன்னைக்கான எபிசோட்ல என்னெல்லாம் நடந்துச்சு அப்படிங்கிறத டீட்டெயிலாக பார்த்துடலாம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடியே நம்ம சேனலுக்கு நீங்க புதுசா இருந்தீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அதாவது இன்னைக்கான எபிசோட பொறுத்தளவுல ஸ்டார்ட் ஆகும் போதே ஆடியன்ஸ் கிட்ட, எப்பா இந்த வாரத்துக்கான எபிசோட்லாம் பாத்தீங்களாப்பா, தப்பு பண்ணவங்களை ஜெயிலுக்கு அனுப்பணும் அப்படிங்கிறதுக்காக எஃப்ஜே விக்ரம் பட்ட கஷ்டத்துக்கு அவங்கள தான் பாராட்டணும் அப்படிங்கிற மாதிரி ஸ்டார்ட் பண்றாரு. அதுக்கப்புறமா என்னெல்லாம் நடந்துச்சு அப்படிங்கிறத டீட்டெயிலா பார்த்துட்டு வரலாம் அப்படிங்கிற மாதிரி வெள்ளிக்கிழமை நிகழ்வுகளை போட்டு காட்டுறாங்க. இதுல பார்த்தோம் அப்படின்னா சாண்ட்ரா, திவ்யா இந்த ரெண்டு பேருமே ஜெயில் தண்டனை முடிக்கிறதுக்கு முன்னாடி வீட்டு வேலை பார்க்க போறோம் அப்படிங்கிற மாதிரி பண்ணா அக்கப்போர்களை தான் காட்டியிருக்காங்க. உண்மையாவே இந்த இடத்துல விக்ரம பாராட்டியே ஆகலாங்க. அந்த அளவு பொறுமைசாலியா இருந்தாரு. அதே நேரத்துல இவங்க ரெண்டு பேருமே இவ்வளவு அடமண்டா இருக்கிறதுக்கு காரணமும் விக்ரம் தான். இவரோட பாடி லாங்குவேஜ்ல காமெடி அப்படிங்கிற பேர்ல பல இடங்கள்ல பல பேரை கலாய்க்கிறாரு, மார்க் பண்றாரு. இதெல்லாம் பாக்குற நமக்கே இரிட்டேட் ஆகும்போது பக்கத்திலே இருக்கிற நபர்களுக்கு இரிட்டேட் ஆகாம இருக்குமாங்க? ஆமாங்க, இந்த விக்ரம பொறுத்தவரை அன்பு கேங்க தவிர மீதி எல்லாருக்கிட்டையுமே மார்க் பண்ணதான் செய்யறாரு. அதுலயும் இவரோட பாடி லாங்குவேஜ் வந்து பெண்களை இழிவுபடுத்துற மாதிரியும் கேவலப்படுத்துற மாதிரியும் தான் இருக்குது. அதனால இரிட்டேட் ஆற சாண்ட்ராவா இருக்கட்டும், திவ்யாவா இருக்கட்டும், நீ சொல்லி நான் கேட்கணுமாடா, கேட்க முடியாதுடா, உன்னை வச்சு செய்ய போறோம் அப்படிங்கிற மாதிரி பல வேலைகளை பண்றாங்க. அவங்க விக்ரம இரிட்டேட் பண்ணோம் அப்படிங்கிறதுக்காக அவங்க பண்றாங்க. ஆனா பாக்குற நம்மளை பொறுத்தவரை ஏமா இப்படி பண்றீங்க அப்படிங்கிற மாதிரி நம்ம தான் இரிட்டேட் ஆனோம் அப்படின்னு சொல்லலாம். என்னதான் சாண்ட்ரா திவ்யாவை பொறுத்தளவுல இரிட்டேட் பண்ற மாதிரி பண்ணாலுமே விக்ரம பொறுத்தளவுல எந்த இடத்துலயுமே கோவப்படாம ரொம்பவே கூலா ஹேண்டில் பண்ணாரு. ஒரு கட்டத்துல திவ்யா வந்து எனக்கு தலை வலிக்குது, காஃபி போட்டு குடிக்கணும், பால் தாங்க அப்படிங்கிற மாதிரி இந்த வார தலையா இருக்கிற எஃப்ஜே கிட்ட கேக்குறாங்க. அந்த இடத்துல எஃப்ஜே வந்து பால்லாம் கிடையாது, காலையில மதியம் ஈவினிங் 3 நேரம் தான் கொடுக்க முடியும், மற்ற நேரங்கள்ல தலைவலி வந்துச்சு அப்படின்னா பிளாக் டீ தான் போட்டு குடிக்கணும் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொல்றாரு. திவ்யாவை பொறுத்தளவுல எனக்கு பால் டீ குடிச்சே ஆகணும், எனக்கு டேப்லெட் போடுறதுக்கு முன்னாடி டீ குடிச்சே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி அவங்க ஒரு பிரச்சனையை கிரியேட் பண்றாங்க. எஃப்ஜே பொறுத்தளவுல பால்லாம் கொடுக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு பாலை எடுத்துட்டு போறாங்க. அந்த நேரம் அந்த இடத்துல இருக்கிற சாண்ட்ராவை பொறுத்தளவுல என்ன இவ்வளவு சீப்பா நடந்துக்கிறான் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை பயன்படுத்துறாங்க. உடனே எஃப்ஜே வந்து நீ தான் சீப்பு, வந்த நாள்ல இருந்து நீ எவ்வளவு சீப்பா நடந்துகிட்டு இருக்க அப்படிங்கறதெல்லாம் நான் பார்த்துட்டு தான் இருக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி எஃப்ஜே சாண்ட்ரா இந்த ரெண்டு பேருக்கு இடையில சில வாக்குவாதங்கள் நடக்குது. இந்த வாக்குவாதங்களுக்கு நடுவுலையுமே இந்த பாலை கொண்டு போய் அன்பு கேங் கிட்ட தான் கொடுக்குறாரு. அதாவது ராஜமாதா, ரம்யா, சபரி எல்லாருமே கார்டன் ஏரியால உட்கார்ந்துருக்காங்க. அவங்க கையில போய் இந்த பாலெல்லாம் கொடுக்குறாரு. இதை பார்த்த பிரச்சனை பொறுத்தவரை வார்த்தைகள் கடத்துறாரு. ஆமாங்க, அந்த இடத்துல பிரச்சனை பொறுத்தவரை ஒரு ஆள் தலைவலிக்குது அப்படிங்கிறதுக்காக தான் பால் கேட்கறாங்க. பால்ல இவ்வளவு கேவலமா விளையாடுறானே, பாலை கொண்டு போய் ஒளிச்சு வைக்கிறானே, யாருக்கு போய் இந்த பாலை ஊத்த போறான் அப்படிங்கிற மாதிரி கேட்கறாங்க. அந்த இடத்துல இருக்கிற சாண்ட்ராவுமே யாருக்கோ பால் ஊத்துறதுக்கு தான் கொண்டு போறான் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. பிரச்சனை பொறுத்தவரை எல்லை மீறி போறாரு. அவங்க அப்பாவுக்கு ஊத்த போறானா, அம்மாவுக்கு ஊத்த போறானா, அக்காவுக்கு ஊத்த போறானா, தங்கச்சிக்கு ஊத்த போறானா அப்படிங்கிற மாதிரி எல்லாம் பேசுறாரு. இதெல்லாமே கேவலத்தின் உச்சகட்டம் அப்படிங்கறதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்லை. இருந்தாலும் இந்த இடத்துக்கு திரும்ப வர்ற எஃப்ஜே கிட்ட திரும்பவும் சாண்ட்ரா வந்து சண்டை போடுறாங்க. சீப்பான பிஹேவியர் அப்படிங்கிற மாதிரி மாத்தி மாத்தி திட்டிக்கிறாங்க.
அதுக்கப்புறமா பார்த்தோம் அப்படின்னா பிரச்சனை பொறுத்தவரை இவனெல்லாம் கேப்டன் ஆக்கிரவே கூடாது, இவன் எவ்வளவு கேவலமானவன் அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்காங்க. எப்பா நீங்க குரூப்பா சேர்ந்து அவனை தான் கேப்டன் ஆக்க போறீங்க அப்படின்னு சொல்லும் போதே நாங்க நினைச்சது தானப்பா, வினோத்தாவது இந்த வாரம் கேப்டன் ஆயிருப்பாரு. அதை விட்டுட்டு இந்த பொறுக்கியை கேப்டன் ஆக்கிக்கிட்டு இவன் பொறுக்கித்தனத்தை தான் பண்ணுவான். ஆமாங்க, எஃப்ஜே தான் உத்தம அப்படிங்கிற மாதிரி இன்னைக்கு எபிசோட்ல காட்டுறாங்களே, எஃப்ஜே பண்ணாத பொறுக்கித்தனம் இருக்குதா? எவ்வளவு பெண்கள் கிட்ட எவ்வளவு கேவலமா நடந்திருக்கான், ஆதிரை கிட்ட எவ்வளவு கேவலமா நடந்துகிட்டான், வியானாவை எவ்வளவு கேவலமா பேசினா, அந்த நேரத்துல VijaySethupathi பேசாம என்ன பண்ணார் அப்படிங்கிறது புரியல. அந்த நேரத்துல எஃப்ஜே கிட்ட கேட்டிருக்கலாம்ல, உன் தங்கச்சியா இருந்தா இப்படி பேசுவியாடா, வியானாவை எவ்வளவு கேவலமா பேசுறியா அப்படிங்கிற கேட்டிருக்கலாமே. ஆனா Vijay Tv பொறுத்தவரை எஃப்ஜே செமையா சேஃப்கார்ட் பண்றானுங்க அப்படின்னே சொல்லலாம். என்னதான் இருந்தாலும் இந்த இடத்துல சாண்ட்ராவா இருக்கட்டும் திவ்யாவா இருக்கட்டும் அடம் பண்ணா நாங்க சிறைக்கு போக மாட்டோம் அப்படிங்கிற மாதிரி உட்கார்ந்துருக்காங்க. Bigg Boss பொறுத்தவரை இவங்க ரெண்டு பேரையும் ஜெயில தூக்கி அடைங்கப்பா, அது உங்களோட பொறுப்பு அப்படிங்கிற மாதிரி எஃப்ஜே விக்ரம் இந்த ரெண்டு பேர் கையிலையும் பொறுப்பை கொடுக்குறாரு. இவங்க ரெண்டு பேருமே பல முறை வந்து கேட்கிறாங்க, நீங்க சிறைக்கு போறதுக்கு தயாரா இருக்கீங்களா அப்படிங்கிற மாதிரி எல்லாம் கேட்கறாங்க. இதுக்கடையில திவ்யாவை பொறுத்தவரை எனக்கு தலைவலிக்கு பால் கூட தரமாட்டாங்களா, இவ்வளவு கேவலமா இருக்கிறாங்களே அப்படிங்கிற மாதிரி அழுது ஒரு சீனை கிரியேட் பண்றாங்க. அதுக்கப்புறமா அந்த இடத்துக்கு வர்ற விக்ரம பொறுத்தவரை சாண்ட்ரா கிட்ட ஜெயிலுக்கு போறதுக்கு தயாரா இருக்கீங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்கிறாரு. சாண்ட்ராவை பொறுத்தவரை போறதுக்கு தயாரா இருக்கோம், உன்னை பொறுத்தவரை எங்களை ஜெயில போடணுமா, வா வந்து கூப்பிட்டு போ அப்படிங்கிற மாதிரி பாத்ரூம் ஏரியாவுக்கு கூப்பிட்டு போய் திவ்யாவை கூப்பிட்டு வா அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. விக்ரம் வந்து பாத்ரூம்குள்ளெல்லாம் நான் போய் கூப்பிட்டு வர முடியாது, அவங்க என்ன நிலைமையில இருக்காங்க அப்படிங்கிறது எனக்கு தெரியாது, அதனால அப்படிப்பட்ட வேலைகள்லாம் நான் பண்ண மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு ஒரு பாட்டு பாடிட்டு இருக்காரு. அவர் பாடின பாட்டு திரும்பவும் சாண்ட்ராவை ட்ரிகர் பண்ணிருது. அவங்கள பொறுத்தவரை நீ எல்லாம் அனுபவிப்படா, உனக்கு ஒரு நாள் வரும், அந்த நாளை உன்னோட வாழ்க்கையிலேயே நீ மறக்க முடியாது, அப்படி ஒரு நாளை நான் உனக்காக உண்டு பண்ணி தருவேன் அப்படிங்கிற மாதிரி விக்ரம கழுவி ஊத்துறாங்க. அதாவது விக்ரம பொறுத்தவரை காமெடி பண்றேன் அப்படிங்கிற பேர்ல பல பேரை பல இடங்கள்ல காயப்படுத்துறாரு அப்படின்னு சொல்லலாம். ஆமாங்க, ஒரு மரண வீட்டுல போய் பாட்டு பாடி ஜாலியாக்குறேன் அப்படின்னு சொன்னா எப்படி இருக்கும், அதே மாதிரி தான் விக்ரம பொறுத்தவரை ஒருத்தவங்களோட மைண்ட் செட் தெரியாம நம்ம பண்றது எல்லாமே காமெடி அப்படிங்கிற பேர்ல பல பேரை பல இடங்கள்ல இரிட்டேட் பண்ணிட்டு இருக்காரு. இருந்தாலும் அவருக்கு எதிராகவும் யாருமே கேள்வி கேட்க மாட்டாங்க. எதுக்காகன்னா அவரை பொறுத்தவரை காமெடியன் அப்படிங்கிற போர்வையில உட்கார்ந்துருக்காருல, அதனால அவர் பண்ற கேவலமான வேலைகள் எல்லாமே காமெடி அப்படிங்கிற பேர்ல மறக்கடிக்கப்படுது அப்படின்னு சொல்லலாம். என்னதான் இருந்தாலும் இந்த பிரச்சனையை பொறுத்தளவு நீண்டுகிட்டே போகுது. ஒரு கட்டத்துல வியானா வந்து எஃப்ஜேக்கு சொம்பு தூக்கிட்டு வர்றாங்க பிரஜின் கிட்ட. என்னதான் இருந்தாலும் கேப்டனா இருக்கிற எஃப்ஜே பத்தி நீங்க இப்படிலாம் பேசியிருக்க கூடாது அப்படிங்கிற மாதிரி பிரஜின்ட்ட பேசுறாங்க. அதை எபிசோட்ல காட்டல, வியானா நார்மலா பேசுற மாதிரி காட்டுறாங்க. ஆனா வியானாவை பொறுத்தவரை எஃப்ஜே நீங்க எப்படி பேசலாம் அப்படிங்கிற மாதிரி எஃப்ஜேக்கு சொம்பு தூக்கிட்டு தான் வந்தாங்க. அந்த இடத்துல பிரஜினை பொறுத்தவரை உன்னை காலி பண்ணிடுவேன் அப்படிங்கிற மாதிரி வார்த்தைகள்லாம் பேசுறாரு. வியானா வந்து கேமராவிலேயே பதிவு பண்ணிருப்பாங்க, பிரஜின் பேசுறது எங்களுக்கு பயமா இருக்குது, இப்படிப்பட்ட ரவுடி எல்லாம் எதுக்காக Bigg Boss வீட்டுக்குள்ள விட்டீங்க, காலி பண்ணிடுவேன் கொன்னுருவேன் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் பேசிட்டு இருக்காரு, எங்களுக்கு இவரை பார்க்கும்போதே பயமா இருக்குது அப்படிங்கிற மாதிரி எல்லாம் கேமராவை பார்த்து பதிவு பண்ணியிருந்தாங்க. அதனோட விளைவு தான் இன்னைக்கான எபிசோட போட்டு பொல பொல பொழந்துட்டாரு அப்படின்னு சொல்லலாம். இருந்தாலும் ஒரு வழியா 3:30க்கு தான் இவங்க ரெண்டு பேரையுமே விக்ரம் எஃப்ஜே இந்த ரெண்டு பேரால சிறையில அடைக்க முடியுது. ஒரு கட்டத்துல திவ்யா தான் ஓகே நான் ஜெயிலுக்கு போறேன் அப்படிங்கிற மாதிரி அவங்களா போனதுனாலதான் முடிஞ்சே தவிர சாண்ட்ரா ஒத்துக்கவே இல்லை அப்படின்னு சொல்லலாம். என்னதான் இருந்தாலும் இதெல்லாம் போட்டு காட்டினதுக்கு அப்புறமா இன்னைக்கான எபிசோட் ஸ்டார்ட் ஆகுது. இன்னைக்கான எபிசோட் ஸ்டார்ட் ஆகும் போதே மக்களே எல்லாரையும் வச்சு செய்ய போறோம். அதுக்கு முன்னாடி எல்லாரையும் பாராட்டுற மாதிரி செமையா ஒரு கைத்தட்டல் கொடுத்துருங்க அப்படிங்கிற மாதிரி கைத்தட்ட வைக்கிறாரு. எல்லாருமே கைத்தட்டுறாங்க. நம்மளோட விளையாட்டு சூப்பரா இருந்திருக்கு போல, அதனாலதான் இவ்வளவு கைத்தட்டல் அப்படிங்கிற மாதிரி எல்லா தற்குறிகளும் நினைச்சு சந்தோஷப்படுது. அதுக்கப்புறமா பார்த்தோம் அப்படின்னா சாண்ட்ரா திவ்யா இவங்க ரெண்டு பேரையும் நிக்க வச்சு கிளி கிளின்னு கிழிக்கிறாரு. முதல்ல திவ்யா சாண்ட்ரா நீங்க ரெண்டு பேரும் நல்லா இருக்கீங்களா அப்படிங்கிற மாதிரி ஸ்டார்ட் பண்ணாரு. அதுக்கப்புறமா பார்த்தோம் அப்படின்னா ஏன் ஜெயிலுக்கு போல, எதுக்காக வேலைகளை செய்யல அப்படிங்கிற மாதிரிலாம் கேட்கிறாரு. சாண்ட்ராவை பொறுத்தளவுல இல்ல சார் நாங்க வேலையெல்லாம் செஞ்சோம் சார் அப்படிங்கிற மாதிரி உருட்டுறாங்க. அந்த இடத்துல விக்ரம் கிட்ட கேட்கிறாரு. விக்ரம பொறுத்தளவுல சார் சொன்ன வேலைகள் எதுவுமே செய்யல சார், ஒழுங்கா கிளீன் பண்ணல சார் அப்படிங்கிற மாதிரி அவங்க பண்ண தவறுகள் எல்லாத்தையுமே VijaySethupathi கிட்ட சொல்றாரு. திரும்பவும் VijaySethupathi வந்து சாண்ட்ரா கிட்டையும் திவ்யா கிட்டையும் கேட்கிறாங்க. இருந்தாலும் சாண்ட்ராவை பொறுத்தளவுல இல்ல சார் நாங்க எல்லாமே செஞ்சோம் சார் அப்படிங்கிற மாதிரி உருட்டினோடனே VijaySethupathi கோவம் வந்துருது. என்னம்மா நாங்க எல்லாத்தையும் பார்த்துட்டு தான் வந்திருக்கோம், நீங்க கிளீனிங் வேலையும் ஒழுங்கா பார்க்கல, சிறைக்கு போக சொல்லி எஃப்ஜேஆ இருக்கட்டும் விக்ரமா இருக்கட்டும் பல தடவை சொல்லியுமே சிறைக்கும் போகல, என்ன காரணம், எதுக்காக இப்படி பண்ணீங்க அப்படிங்கிற மாதிரி தெளிவா தான் கேட்கிறாரு. இருந்தாலும் இவங்க ரெண்டு பேரை பொறுத்தளவுல புரியாத மாதிரியே நின்றுகிட்டு இருக்காங்க. திவ்யாவை பொறுத்தளவுல ரொம்பவே முடியாத மாதிரி முகத்தை வச்சுட்டு நிக்கிறாங்க. அந்த இடத்துல VijaySethupathi வந்து என்ன திவ்யா உங்களுக்கு முடியலையா அப்படிங்கிற மாதிரி கேட்கிறாங்க. திவ்யாவை பொறுத்தளவுல ஆமா சார் எனக்கு ரொம்பவே முடியல சார், நேத்துமே எனக்கு தலைவலி சார், அதனாலதான் சார் டீ கேட்டேன் அப்படிங்கிற மாதிரி டீ பிரச்சனைக்கு வராங்க. சாண்ட்ராவும் அதே தான் பிடிச்சுக்கிறாங்க. சார் அவளுக்கு தலைவலின்னு டீ கேட்டோம் சார், அதை கொடுக்கல சார், அந்த கோவத்துல தான் சார் உட்கார்ந்திருந்தோம் அப்படிங்கிற மாதிரி திரும்ப திரும்ப பேசிட்டு இருக்காங்க. விஜய் சேதுபதியை பொறுத்தவரை எப்படியாவது நம்ம கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்லிடுவாங்க அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்த்து திரும்ப திரும்ப கேட்டுக்கிட்டு தான் இருக்கிறாரு. ஆனா சாண்ட்ராவா இருக்கட்டும் திவ்யாவா இருக்கட்டும் உருட்டு உருட்டுன்னு தான் உருட்டிக்கிட்டு இருக்காங்க. ஒரு கட்டத்துல VijaySethupathi வந்து திவ்யாவை குறை சொல்ல முடியாது, அவங்களுக்கு உடம்பு சரியில்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. அப்படி இருக்கும்போது அவங்களுக்கு ஜெயிலுக்கு போகாம இருக்கிறதுக்கு ஒரு காரணம் இருந்துச்சு. சாண்ட்ரா நீங்க எதுக்காக போல அப்படிங்கிற மாதிரி கேட்கறாங்க. அதுக்கும் சாண்ட்ரா வந்து சார் நான் திவ்யா கூடயே இருந்துட்டேன் அப்படிங்கிற மாதிரி பதில் சொல்ல உடனே VijaySethupathi வந்து பாத்தீங்களா அவங்க அவங்களோட கேமை சரியா விளையாடுறாங்க, இப்ப சிக்கினது நீங்க தான், அவங்கள பொறுத்தளவுல அவங்களுக்கு உடம்பு சரியில்லை அதனால அவங்க போகல வேலை பார்க்கல அப்படின்னு சொல்லலாம். ஆனா நீங்க எதுக்காக பண்ணல? உங்களை பொறுத்தளவுல விக்ரம் மேல வெறுப்பு இருந்தாலுமே Bigg Boss சொல்றது எதுக்காக நீங்க கேட்கல? அது மட்டும் இல்லாம நீங்க வந்து பிக் பாஸுக்கு கண்ணு தெரியலையா, அடுத்த சீசன்ல கண்ணு திறக்க கூடாது அப்படிங்கிற மாதிரி எல்லாம் பேசுறீங்களே, இதுக்கெல்லாம் உங்களுக்கு அதிகாரத்தை யாரு தந்தா அப்படிங்கிற மாதிரி கேள்வி கேட்கிறாரு. அதுக்கு சாண்ட்ராவை பொறுத்தளவுல சார் நான் அதுக்காக சொல்லல சார் அப்படிங்கிற மாதிரி சொல்ல வர்றாங்க. ஆனா சாண்ட்ராவை அந்த இடத்துல பேசவே இல்லை. ஆமாங்க, சாண்ட்ராவை பொறுத்தவரை ஜெயிலுக்கு போற பிரச்சனைக்காக அப்படி ஒரு வார்த்தையை விட்டுருக்க மாட்டாங்க. அதாவது விக்ரமோட பாடி லாங்குவேஜ் வந்து ரொம்பவே கேவலமா இருக்குது, மத்தவங்களை மார்க் பண்ற மாதிரி இருக்குது, ஒரு பொண்ணை இப்படிலாம் மார்க் பண்ணக்கூடாது, இதை கூட Bigg Boss கேட்காம பார்க்காம இருந்தார் அப்படின்னா அடுத்த சீசன்ல கண்ணே திறக்க கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க. அதாவது இந்த இடத்துல சாண்ட்ரா இதை பத்தி பேசியிருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பா விஜய் சேதுபதியை பொறுத்தவரை விக்கல்ஸ் விக்ரம கேள்வி கேட்டுதான் ஆகணும். என்ன விக்ரம் பெண்களை மார்க் பண்ற மாதிரி இவ்வளவு கேவலமா பாடி லாங்குவேஜ் பண்றீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்கணும். ஆனா அதை கடந்து போகணும் அப்படிங்கறதுக்காக சாண்ட்ராவை பேச விடாம அந்த இடத்துல முடக்கிறாரு அப்படின்னே சொல்லலாம். ஆமா சார், விக்ரம பொறுத்தவரை இதை தானே சார் தொடர்ந்து பண்ணிட்டு இருக்காரு. பாருகிட்டையும் இதை தான் பண்ணிட்டு இருந்தாரு. பார்வை வார வாரம் போட்டு பொழக்கிறீங்கல்ல, விக்ரம் எதுக்காக டச் பண்ணவே மாட்டேங்க?
அது என்ன சார், உங்களை பொறுத்தளவுல உங்களுக்குன்னு ஒரு 4 பேரை வச்சுக்கிறீங்க. இவ்வளவு நாள் திவாகர், கமருதீன், பாரு இந்த 3 பேரையும் தான் தொடர்ந்து போட்டு அடிச்சுக்கிட்டே இருப்பீங்க. மத்தபடி Bigg Boss வீட்டுக்குள்ள பொறிக்குத்தனம் பண்ற எஃப்ஜேயா இருக்கட்டும், அன்பு ஆயுதமா வச்சு கேவலமா விளையாடுற கனியா இருக்கட்டும், நடிப்பு அரக்கன் சபரிநாதனா இருக்கட்டும், அதே மாதிரியே ஆபாச நாயகி அரோராவா இருக்கட்டும், இவங்க பண்ற கேவலமான வேலைகள் எதை பத்தியுமே நீங்க பேச மாட்டேங்கீங்களே, எதுக்காக அப்படிங்கிறது புரியவே இல்லை. என்னதான் இருந்தாலும் இந்த இடத்துல சாண்ட்ராவை போட்டு பொழந்தது சூப்பர் அப்படின்னே சொல்லலாம். எதுக்காகனா சாண்ட்ராவை பொறுத்தவரை நம்ம என்ன பண்ணாலுமே VijaySethupathi கேள்வி எழுப்ப மாட்டார் அப்படிங்கிற ஒரு திமிர்ல தான் கேம் ஆடிக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கு உதாரணம் தான் போன வாரம். போன வாரமே அவங்கள பொறுத்தளவுல ரொம்பவே நல்ல புள்ள மாதிரி குழந்தை மாதிரி நடிச்சு ஒரு கேவலமா ஆஸ்கர் அவார்டுக்கு தகுந்த ஒரு நடிப்பை போட்டிருந்தாங்க. அந்த நேரமே எல்லாருமே VijaySethupathi தான் போட்டு பொழந்தாங்க. நண்பரோட மனைவி அப்படிங்கறதுனால VijaySethupathi கேள்வி எழுப்பாம இருக்கிறாரா, இதெல்லாம் ரொம்ப அன்ஃபேர் அப்படிங்கிற மாதிரி விஜய் சேதுபதியை போட்டு பொழந்தாங்க. நான் அப்படிலாம் இல்லப்பா, நான் நேர்மையாக தான்ப்பா இருக்கிறேன் அப்படிங்கறத காட்டணும் அப்படிங்கிறதுக்காகவே இன்னைக்கான எபிசோட பொறுத்தளவுல சாண்ட்ராவை போட்டு பொழக்கிறாரு. பொழக்கிற மாதிரி பொழந்தாரு, ஆனா உண்மையாவே பொழக்கல அப்படின்னு சொல்லலாம். ஆமாங்க, இந்த பிரச்சனை எல்லாம் வள வளன்னு பேசுற அளவுக்கு பேசிட்டு கடைசியில என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா, போன வாரம் நீங்க சூப்பரா ஆடினீங்க, உங்களை நாங்க பாராட்டணும், ஆனா இந்த வாரத்தை பொறுத்தவரை மத்தவங்க கூட சேர்ந்து நீங்க கேம் ஆடிட்டீங்க, அதனாலதான் உங்களோட கேம் ஸ்பாயில் ஆயிருச்சு, இனி தனியா விளையாடுங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு அட்வைஸை கொடுக்குறாரு. அதாவது சாண்ட்ரா தப்பு பண்ணல, சாண்ட்ரா கூட இருந்த திவ்யா, பாரு இவங்க 2 பேரோட தூண்டுதலின் அடிப்படையில தான் சாண்ட்ரா இப்படி நடந்துகிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு பின்பத்தை உண்டு பண்றாரு இந்த இடத்துல VijaySethupathi. சார், பண்ண தப்பெல்லாம் சாண்ட்ரா மட்டும்தான் சார் பண்ணாங்க. திவ்யாவா இருக்கட்டும் பாருவா இருக்கட்டும் சாண்ட்ரா பின்னாடி தான் இருந்தாங்களே தவிர மத்தவங்க சொல்றதை கேட்டு செயல்படுற அளவுக்கு சாண்ட்ரா முட்டாள்லாம் கிடையாது. அவங்கள பொறுத்தவரை செமையா கேம் ஆடிக்கிட்டு இருக்காங்க. இந்த இடத்துல சாண்ட்ராவுக்கு எதுக்காக இப்படி ஒரு முட்டு கொடுத்தீங்க அப்படிங்கிறது புரியல. என்னதான் இருந்தாலும் சாண்ட்ராவை பொழக்கிற மாதிரி பொழந்துட்டு அதுக்கப்புறமா நண்பர் பிரஜின்ட்ட பேசுறாரு. என்ன பிரஜின் ரொம்பவே கோவப்படுறீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்கிறாரு. பிரஜினை பொறுத்தவரை இல்ல சார் நான் கோவப்படல அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. இருந்தாலும் விஜய் சேதுபதியை பொறுத்தவரை இல்லப்பா 5-6 தடவை உன் மூஞ்ச நான் பார்த்துட்டேன், செம கான்ல இருக்கிற, எதுக்காக கோவப்படுற அப்படிங்கிற மாதிரி எல்லாம் கேட்கிறாரு. பிரஜினை பொறுத்தவரை இல்ல சார் நான் கோவப்படல, நானும் சக போட்டியாளர் தான், அவங்க தப்பு பண்ணியிருக்காங்க நீங்க திட்டுறீங்க, இதுல எனக்கு கோவம் எதுவுமே கிடையாது அப்படிங்கிற மாதிரி மழுப்புறாரு. உண்மையாவே பிரஜினை பொறுத்தவரை சாண்ட்ராவை VijaySethupathi பொழக்கிற நேரங்கள்ல செம கான்ல இருந்தார் அப்படின்னு சொல்லலாம். ஒரு கணவரா மனைவிக்கு ஒரு பிரச்சனை வரும்போது அந்த இடத்துல கோவம் வர்றதெல்லாம் சகஜம்தான். ஆனா Bigg Boss வீட்டுக்குள்ள நீங்க இப்படி விளையாண்டீங்கன்னா கேம் நல்லா இருக்காது அப்படிங்கிறது தான் எல்லாரோட கருத்தாவும் இருக்குது. என்னதான் இருந்தாலும் இதெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா ஒரு அட்வைஸை மட்டும் கொடுக்குறாரு. அதாவது உங்களை பொறுத்தவரை ஒரு நபரை பிடிக்கிற மாதிரி இருக்கலாம், அதனால நீங்க வீம்புக்காக பண்ணலாம், இல்லைன்னா கேமுக்காக பண்ணலாம், அது உங்களோட ஸ்ட்ராட்டஜியா கூட இருக்கலாம், அதெல்லாம் நான் கேள்வி கேட்க போறதே கிடையாது. அதே நேரத்துல Bigg Boss சொன்னாங்க அப்படின்னா அதை நீங்க கேட்டே ஆகணும். Bigg Boss விமர்சிக்கிறதுக்காக நீங்க வரல, Bigg Boss சொல்றதை கேட்டு விளையாடுறதுக்காக தான் வந்திருக்கீங்க, அதை புரிஞ்சுட்டு கேம் ஆடினீங்க அப்படின்னா நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி எல்லாருக்குமே ஒரு அட்வைஸை கொடுக்குறாரு. இப்படி இந்த பிரச்சனை எல்லாமே முடிஞ்சதுக்கு அப்புறமா சோறு சோப்பு மாப்பு அப்படிங்கிற இந்த வார வீக்லி டாஸ்கை பத்தி தான் கேள்வி எழுப்புறாரு. அதாவது ஒவ்வொரு டீம் கேப்டன் மேல இருக்கிற விமர்சனம் என்ன அப்படிங்கிற மாதிரி போட்டியாளர்கிட்ட கேட்கிறாரு. இந்த இடத்துல சுபிக்ஷா வந்து எங்க கேப்டன் விக்ரம் வந்து செமையா என்டர்டெயின் பண்ணோம் அப்படிங்கிறதுக்காக பல முயற்சிகள் எடுத்தாரு, அதே நேரத்துல குக்கிங் டீம் கிட்ட கோவப்பட்டதை என்னால ஏத்துக்க முடியல, அதுதான் அவர் பண்ண தப்பு அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்றாங்க. அதே மாதிரியே பாத்ரூம் டீம் அணியோட கேப்டனா இருந்த ரம்யாவை பத்தி வினோத் பேசுறாரு. வினோத் என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா, ரம்யா வந்து விக்ரம் எல்லாம் குறை சொன்னாங்க, ஒஸ்ட் பெர்ஃபார்மர்னா சொன்னாங்க, ஆனா அவங்க மேல இருக்கிற விமர்சனத்தை அவங்களால ஏத்துக்கவே முடியல அப்படிங்கிற மாதிரி ரம்யா மேல அவர் குறை சொல்றாரு. அதுக்கப்புறமா எழுந்து நிற்கிற பாரு வந்து சாண்ட்ராவை பத்தி பேச சொன்னா அவங்கள பொறுத்தவரை அந்த டீம்ல எதுக்காக சேர்ந்தாங்க அப்படிங்கிற மாதிரி வள வளன்னு பேசியிருக்காங்க. அந்த இடத்துல VijaySethupathi வந்து என்னம்மா எல்லா வாரமும் இதே தப்பை தான் பண்ணுவியா, வளவலன்னு பேசிட்டு இருக்க, நான் கேப்டன் மேல இருக்கிற விமர்சனத்தை தான் சொல்ல சொன்னேன், அந்த இடத்துல நீ ரொம்பவே சுகர் கோட்டடா பேசிட்டு இருக்க, உன்னை பொறுத்தவரை இந்த வாரம் கிச்சன் டீம்ல எதுக்காக வந்த, நீ இந்த வாரம் ராஜமாதாவா ஆகலாம் அப்படிங்கிற மாதிரி ட்ரை பண்ணியா, கனி வந்து கிச்சனை பயன்படுத்தி தான் ராஜமாதா மாதிரி இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னல, அப்ப இந்த வாரம் நீ அதுக்காக தான் ட்ரை பண்ணியா அப்படிங்கிற மாதிரி பார்வை போட்டு பொழக்கிறாரு. அது மட்டும் இல்லாம சாண்ட்ராவை பேபி அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொல்றியே, என்னம்மா இந்த வாரம் சாண்ட்ரா வாங்கி கட்டினது போதாதா, எதுக்காகமா சாண்ட்ராவை ஏத்தி விடுற அப்படிங்கிற மாதிரி எல்லாம் பார்வை போட்டு கலாய்க்கிறாரு. அந்த இடத்துல பாரு இன்னொன்னு சொல்றாங்க, சலங்கை கட்டியாச்சு எல்லா இடத்துலயும் நடிக்க வேண்டியது தானே அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அதுக்கும் விஜய் சேதுபதியை பொறுத்தவரை நீ நடிக்கிற அப்படிங்கிறது வெளியே இருந்து பாக்குற எங்க எல்லாருக்குமே தெரியும், ஆனா உன் கூட இருக்கிறவங்க தான் அதை நம்புறாங்க, உன்னோட நடிப்பு உண்மை அப்படிங்கிற மாதிரி நம்புறாங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாம் பேசுறாரு. சார் இதெல்லாம் தேவையில்லாத ஆணிதானே சார். இந்த வாரத்தை பொறுத்தவரை பாரு அப்படி பெருசா எந்த தப்புமே பண்ணல, இருந்தாலும் உங்களை பொறுத்தவரை வாரம் வாரம் பார்வை அடிச்சே எனக்கு பழகி போச்சுப்பா, இந்த வாரமும் பார்வை அடிச்சுட்டு தான் அடுத்த ஆளுக்கு போவேன் அப்படிங்கிற மாதிரி பார்வை போட்டு பொழந்துகிட்டு இருந்தாரு. இதெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமாவும் திரும்பவும் விமர்சனத்தை சொல்லு அப்படிங்கிற மாதிரி பார்வைகிட்ட கேட்கிறாரு. பார்வை பொறுத்தவரை சார் எங்க டீம் கேப்டனா இருந்த சாண்ட்ராவும் கனியும் கொஞ்சம் ஒத்துழைச்சு கேம் ஆடி இருந்தாங்க அப்படின்னா இன்னும் சிறப்பா என்டர்டெயின் பண்ணிருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அதுக்கும் விஜய் சேதுபதியை பொறுத்தவரை கனியும் சாண்ட்ராவும் ஒத்துழைச்சு போயிருக்கணுமா, இல்லைன்னா கேப்டனா இருந்த சாண்ட்ரா வந்து கனியை ஒரு சேர்த்து கேம் ஆடி இருக்கணுமா அப்படிங்கிற மாதிரி கேட்கிறாரு. அதாவது கனியை குறை சொல்லாத, நீ சாண்ட்ரா தான் தப்பு அப்படிங்கறத ஒத்துக்க அப்படிங்கிற மாதிரி பார்வோட வாயிலிருந்தே வர வைக்கிறாரு VijaySethupathi அப்படின்னே சொல்லலாம். சார் கனியை பொறுத்தவரை இந்த சோறு சோப்பு மாப்பு அப்படிங்கிற டாஸ்க்ல எவ்வளவு கேவலமா ஆடி இருந்தாங்க. அந்த அம்மாவை பொறுத்தவரை தன்னை நல்லவங்களா காட்டிக்கணும் அப்படிங்கிறதுக்காக டீமுக்குள்ள ஒரு மாதிரி பேசினாங்க, அதுக்கப்புறமா தனியா ஒரு கேம் ஆடினாங்க. இதை பத்திலாம் நீங்க பேசவே மாட்டீங்களா சார், எப்படி சார் அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. என்னதான் இருந்தாலும் பார்வை போட்டு துவைச்சதுக்கு அப்புறமா பிரஜின்ட்ட வராரு. அதாவது இந்த வாரத்தை பொறுத்தவரை Bigg Boss வீட்டுக்குள்ள நிறைய பஞ்சு டைலாக்லாம் அடிச்சிருக்கீங்க, அந்த பஞ்சு டைலாக முதல்ல பாத்துருவோம் அப்படிங்கிற மாதிரி பேப்பர் ரவுடின்னு அழைக்கப்படுற பிரஜினுக்காகவே பேப்பர்ல எழுதி வச்சு வாசிக்கிறாரு. அதாவது Bigg Boss சொல்றேன், கதவை திறக்க சொல்றேன், சேது கிட்ட சொல்றேன் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொல்றீங்களே, இதுக்கெல்லாம் உங்களுக்கு யாரு சார் அதிகாரத்தை தந்தா? நீங்க பொண்டாட்டி கூட ஒன்னா கேம் ஆட வந்திருக்கீங்க அப்படின்னா பல பேர் பல விமர்சனம் வைக்க தான் செய்வான், அதை நீங்க தான் ஹேண்டில் பண்ணும். அதுக்காக உங்களை பத்தி யாருமே விமர்சிக்க கூடாது அப்படின்லாம் சொல்லவே முடியாது. இருந்தாலும் இந்த இடத்துல விக்ரம் கிட்ட நீங்க பேசினது தப்பு அப்படிங்கிற மாதிரி பிரஜின்ட்ட சொல்றாரு. அது மட்டும் இல்லாம அதென்ன சார் நிறைய இடங்கள்ல ரொம்பவே வார்த்தை விடுறீங்க, சுபிக்ஷாவை காலி பண்ணிடுவேன், வியானாவை காலி பண்ணிடுவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றீங்க, எஃப்ஜே பொறுத்தவரை யாருக்கு பாலை ஒளிச்சு வச்சிருக்கான், அப்பாவுக்கா அம்மாவுக்கா அக்காவுக்கா தங்கச்சிக்கா அப்படிங்கிற மாதிரிலாம் பேசுறீங்க. இதெல்லாம் பேசுறதுக்கு உங்களுக்கு என்ன சார் ரைட்ஸ் இருக்குது? போன வாரத்தை பொறுத்தவரை சாண்ட்ரா ரொம்பவே பயத்துல இருந்தாங்க. பெத்தவங்க பயப்படுறத குழந்தைகள் பாத்திரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அந்த பிரச்சனை அப்படியே சால்வ் பண்ண. அப்படி இருக்கும்போது நீங்க இந்த இடத்துல இவ்வளவு கேவலமா பேசுறீங்களே, எஃப்ஜேயோட குடும்பத்துல இருக்கிறவங்களை பத்தி எல்லாம் இப்படிலாம் பேசுனது ரொம்பவே தப்பு தானே அப்படிங்கிற மாதிரி பிரஜனை போட்டு பொளக்குறாரு. அந்த இடத்துலயும் பிரஜன் எழுந்து நின்று அவர் பண்ண தவறுகளை உணராம, சார் நான் பேசுனது எல்லாமே உண்மைதான் சார், நான் அதெல்லாம் மறுக்கவே இல்லை சார், என்னை பொறுத்தவரை கோவத்துல இதெல்லாம் பேசிட்டேன் அப்படிங்கிற மாதிரி திமிராதான் பதில் சொல்றாரு. விஜய் சேதுபதியை பொறுத்தவரை பிரஜின் நீங்க இதெல்லாம் பேசவே கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்றதுக்கு முயற்சி பண்றாரு. இருந்தாலும் பிரஜனை பொறுத்தவரை சார் என்னை பொறுத்தவரை நான் எதுவா இருந்தாலும் ஓப்பனா பேசுவேன் சார், இதுதான் சார் நானு அப்படிங்கிற மாதிரி திமிரா பதில் சொல்றாரு. ஒரு கட்டத்துல விஜய் சேதுபதி வந்து கோவத்துல, எப்பா இந்த பேச்சுவார்த்தை நீண்டுகிட்டே போகும் போல, ஒரு சேரை தூக்கி போடுங்கப்பா அப்படிங்கிற மாதிரி சேரை போட்டு உட்கார்ந்துடுறாரு. அந்த இடத்துல சாண்ட்ரா கிட்டையும் கேட்கிறாரு, என்ன சாண்ட்ரா உங்க குழந்தைகள் பாத்திரக்கூடாது அப்படிங்கறதுக்காக தான் நான் இதெல்லாம் பேசுறேன், உங்க கணவர் பேசுனதெல்லாம் சரிதானா அப்படிங்கிற மாதிரி கேட்கிறாரு. அந்த இடத்துல சாண்ட்ரா வந்து அவங்க பேசுனது தப்பு தான் சார், அந்த இடத்துல நான் இருந்திருந்தேன் அப்படின்னா கண்டிச்சிருப்பேன் அப்படிங்கிற மாதிரி சாண்ட்ரா முழு பூசணிக்காவை சோத்துல மறைக்கலாம் அப்படிங்கிற மாதிரி பாக்குறாங்க. ஆமாங்க, பிரஜின் பேசும்போது சாண்ட்ராவும் அதே வார்த்தையை பயன்படுத்தினாங்க. ஆமா யாருக்கு ஊத்த போறானோ அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சாண்ட்ராவும் சொல்லதான் செஞ்சாங்க. ஆனா இந்த இடத்துல சாண்ட்ராவை பொறுத்தவரை புருஷன் பேசுனது தனக்கு தெரியாத மாதிரி ஒரு நடிப்பை போடுறாங்க. என்னதான் இருந்தாலும் எஃப்ஜே பொறுத்தவரை தன்னோட குடும்பத்துல இருக்கிறவங்க எல்லாம் இப்படி பிரஜின் பேசியிருக்காரு அப்படிங்கிற காண்ட்ல செம கோவத்துல இருக்கிறாரு. சபரி வந்து அவரை சமாதானப்படுத்திட்டு இருக்காரு. இந்த சைடு பார்த்தோம் அப்படின்னா விக்ரம பொறுத்தவரை அமைதியாயிருடா அப்படிங்கிற மாதிரி சொல்லும் போது என்ன பிரச்சனை அப்படிங்கிற மாதிரி விஜய் சேதுபதி கேள்வி எழுப்புறாரு. அந்த இடத்துல பார்வை பொறுத்தவரை சார் எஃப்ஜே இங்க துள்ளிக்கிட்டு இருக்கான் சார் அப்படிங்கிற மாதிரி ஒரு வார்த்தையை பயன்படுத்துறாங்க. இதை கேட்ட உடனே கனியை பொறுத்தவரை எதுக்காக இப்ப கொளுத்தி விடுற அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. உண்மையாவே இந்த இடத்துல பாரு இந்த வார்த்தையை பயன்படுத்தி இருக்க கூடாது. எஃப்ஜே கோவப்படுறான்னு சொல்றது வேற, யாரா இருந்தாலும் குடும்பத்தில் உள்ளவங்களை பத்தி இப்படி தப்பா பேசின போது கோவம் வரதான் செய்யும். எஃப்ஜேயோட இந்த கோவம் ரொம்பவே நியாயமானது அப்படின்னே சொல்லலாம். என்னதான் இருந்தாலும் இந்த இடத்துல பாரு இப்படி பேசின உடனே விஜய் சேதுபதிக்கும் கோவம் வந்துருது. விஜய் சேதுபதியை பொறுத்தவரை பாரு உங்க வீட்டுல இருக்கிறவங்களை பத்தி இப்படி பேசினா ஓகேவா, இப்படி யாரை பத்தி பேசினாலும் யாருக்கும் கோவம் வரதான் செய்யும், நீங்க இப்படிலாம் பண்ற வேலையை வச்சுக்கிடாதீங்க, நீங்க அமைதியா இருக்குங்க, யாருகிட்ட கேட்கிறோம்னா அவங்க தான் பதில் சொல்லணும், நீங்க வாரம் வாரம் இதை தப்பா தான் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி பாருவுக்கு ஒரு செருப்படி கொடுக்குறாரு. அதுக்கப்புறமாவும் பிரஜின் விஜேஎஸ் இந்த ரெண்டு பேர் கடையில தான் வாக்குவாதம் போகுது. அந்த இடத்துலயும் பிரஜனை பொறுத்தவரை என்ன சார் நீங்க தான் சண்டை போட சொல்றீங்க, சண்டைக்கு போனா தப்பு அப்படிங்கிற மாதிரி பேசுறீங்க, எப்படிதான் சார் கேம் ஆட அப்படிங்கிற மாதிரி அவர் பேசுறாரு. அந்த இடத்துல விஜய் சேதுபதி வந்து எப்பா நீங்க இந்த வாரம் தான் வந்திருக்கீங்க, 2 வாரம் தான் ஆச்சு, இன்னும் கொஞ்ச நாள் போகும், Bigg Boss வீட்டுக்குள்ள இருக்கிற கமருதீனா இருக்கட்டும், எஃப்ஜேயா இருக்கட்டும், இல்லைன்னா விக்ரமா இருக்கட்டும், எல்லாருமே அவங்கள பத்தி புரிஞ்சுக்கிட்டு திருத்திக்கிறதுக்கு 2-3 வாரம் எடுத்துச்சு, அடுத்து வர்ற வாரங்கள்ல நீங்களும் உங்களை மாத்துப்பீங்க, இன்னும் டைம் ஆகும் அப்படிங்கிற மாதிரி ஒரு அட்வைஸை கொடுக்குறாரு. கொடுத்துட்டு இந்த வார எபிசோட முடிக்கிறாரு. அதாவது பிரஜனை பொறுத்தவரை பேச விடாம விஜய் சேதுபதி கிட்ட பேசணும் அப்படிங்கிற மாதிரி முயற்சி பண்றாரு.
ஆனா VijaySethupathi வந்து பிரஜினை பேச விடாம எல்லாத்தையும் கடகடன்னு பேசிட்டு சரிப்பா கிளம்புறேன் அப்படிங்கிற மாதிரி கிளம்பி போயிடுறாரு. அதுக்கப்புறமா பார்த்தோம் அப்படின்னா எஃப்ஜே பாரு இந்த ரெண்டு பேருக்கு இடையில ஒரு சின்ன வாக்குவாதம் வருது. பாரு என்னதான் இருந்தாலும் இந்த இடத்துல நீ பேசியிருக்க கூடாது, இந்த வாரம் நான் அமைதியா போயிட்டு இருக்கேன், போன வாரம் இருந்த எஃப்ஜே இருந்திருந்தேன் அப்படின்னா நடக்கிறதே வேற, எவனுக்கும் எனக்கு பயம் கிடையாது, என் அப்பாவை பத்தி எல்லாம் யாராவது பேசினாங்க அப்படின்னா என் ஏரியாவை கடந்து போகவே முடியாது, நான் வச்சு செஞ்சிருவேன் அப்படிங்கிற மாதிரி அவர் மிரட்டல் தோணில பேசுறாரு. அவர் இன்னைக்காங்க பேசுறாரு. திவாகர் அடிச்சு காலி பண்ணிட்டு வெளியே போயிருவேன், பார்வை அடிச்சு பேத்துருவேன், இதெல்லாமே அவர் சொன்னதுதான். அந்த வாரங்கள்ல VijaySethupathi அதெல்லாம் கண்டுக்கல. என்னதான் இருந்தாலும் இந்த இடத்துல எஃப்ஜே பத்தி எப்படி பேசலாம் அப்படிங்கிற மாதிரி நண்பர் பிரஜினை போட்டு பொல பொலன்னு பொழந்துட்டாரு. அதுக்கப்புறமா சாண்ட்ரா பிரஜின் இந்த ரெண்டு பேரும் பேசுறதை காட்டுறாங்க. அந்த இடத்துல சாண்ட்ரா வந்து நம்ம எதுக்காகடா வந்தோம், வார்த்தை விடாதடா, வார்த்தையில கொஞ்சம் கண்ட்ரோலா இருடா, நம்ம குழந்தைகள்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கு, இனிமேல் இப்படிலாம் நடந்துக்காத அப்படிங்கிற மாதிரி தன்னோட கணவர் பிரஜினுக்கு நிறையவே அட்வைஸ் கொடுத்துட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா பிரஜினை பொறுத்தவரை பெட்ரூம் ஏரியால நின்றுட்டு இருக்காரு. அந்த இடத்துக்கு சாண்ட்ரா வர்றாங்க. அவங்களை பொறுத்தவரை அந்த இடத்துல என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, கனிலாம் என்ன சொல்றா தெரியுமா, பெண்கள் கிட்ட எல்லாம் கொஞ்சம் மரியாதையா நடந்துக்க சொல்லு அப்படிங்கிற மாதிரி எல்லாம் பேசுறா, என்னால இந்த பேச்செல்லாம் வாங்க முடியாது, நம்ம ஒரு ஷோல இருக்கோம், பல கோடி மக்கள் பார்த்துக்கிட்டு இருக்காங்க, வார்த்தையில கொஞ்சம் அளந்து பேசுங்க அப்படிங்கிற மாதிரி அழுதுகிட்டே பிரஜின்ட்டு அட்வைஸ் கொடுத்துட்டு இருக்காங்க. அந்த இடத்துல இருக்கிற கமருதீன் வந்து விடுங்கக்கா, அது கோவத்துல வந்த வார்த்தை தான், பிரஜின் நம்ம எல்லாம் தப்பு இல்ல, நீங்க சமாதானமா விடுங்க அப்படிங்கிற மாதிரி சமாதானப்படுத்தி இருக்காங்க. இன்னொரு சைட் பார்த்தோம் அப்படின்னா தலை ரூம்ல எஃப்ஜேயோட அன்பு கேங் எல்லாருமே ஒன்னா இருந்து எஃப்ஜேக்கு சொம்பு தூக்கிட்டு இருக்காங்க. இதோட இன்னைக்கான எபிசோட முடிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். அதாவது இன்னைக்கான எபிசோட பொறுத்தவரை தரமான எபிசோட். அதாவது பிரஜின் சாண்ட்ரா இந்த ரெண்டு பேரையுமே போட்டு போல போலன்னு பொழந்துட்டாரு. அதே நேரத்துல எஃப்ஜே பொறுத்தவரை இனி வர்ற வாரங்கள்ல திரும்பவும் பொறிக்கத்தனத்தை காட்டுவார் அப்படிங்கறதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்ல. இன்னைக்கு ரொம்பவே நல்லவரா வல்லவரா VijaySethupathi கிட்ட சார் உங்ககிட்ட சொன்னதுனால நான் திருந்திருக்கேன், பொறுமையா இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் பேசிட்டு இருக்காரு. அடுத்த வாரம் பார்க்கலாம் ராசா, இந்த வாரம் தலை அப்படிங்கறதுனால கொஞ்சம் அடக்கி வச்சிருக்க, பொறுக்கித்தனத்தெல்லாம் எப்பவுமே மறைக்க முடியாது, அது கண்டிப்பா வெளியே வந்துடும். அடுத்த வாரத்துல நீ யாரு அப்படிங்கறத பார்க்கலாம். வந்த முதல் வாரத்துல இருந்து ஆறாவது வாரம் வர பொறுக்கித்தனத்தை பண்ணிட்டு தலையா இருந்ததுனால அடக்கி வாசிச்சுக்கிட்டு நான் திருந்திட்டேன் அப்படிங்கிற மாதிரி எஃப்ஜே ஒரு நாடகத்தை போட்டுக்கிட்டு இருக்காரு. அது எவ்வளவு நாள் நடக்குது அப்படிங்கறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். ஏன்னா இருந்தாலும் Bigg Boss ரசிகர்களான உங்களை பொறுத்தளவுல சாண்ட்ரா பிரஜின் இந்த ரெண்டு பேரையுமே VijaySethupathi பொளந்து கட்டிட்டாரு. அதே நேரத்துல Bigg Boss வீட்டுக்குள்ள மாமா வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிற விக்ரமுக்கு எதிராக கேள்வி கேட்பாரா, பெண்களை மார்க் பண்ற விக்ரமுக்கு எதிராக கேள்வி கேட்பாரா அப்படிங்கறதெல்லாம் நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கறத கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.